வணக்கம் மாணவர்களே, 8ஆம் வகுப்பு மூன்றாம் பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி 3.1 முதல் கணக்கு பார்க்க போகிறோம். இந்த முதல் கணக்கு செய்கிறதுக்கு முன்னாடி அடிப்படையான சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா, குறிகளோட பெருக்கல். இப்போ ஒரே குறியை பெருக்குனா ப்ளஸ்ஸு, ஒரே குறியை பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறியை பெருக்குனா மைனஸு, வெவ்வேறு குறியை பெருக்குனா மைனஸு. இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் அடுத்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருக்கும் பொழுது முதல்ல குறியை பெருக்கணும், அதுக்கடுத்து எண்ணை பெருக்கணும், அதுக்கடுத்து எழுத்தை பெருக்கணும். இந்த வரிசைப்படி பெருக்கும் பொழுது நமக்கு எந்தவித குழப்பமும் இல்லாமல் நீட்டாக கணக்கை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த மதிப்புகளை இந்த மதிப்புகளால் பெருக்கணுன்றாங்க. இப்போ முதல் கணக்கு பார்த்தோம்னா, இங்கே எக்ஸின் அடுக்கு 4 இருக்குது, இங்கே ப்ளஸ் 2x அடுக்கு 2 இருக்குது. இப்போ இங்கே முதல்ல குறியை பெருக்கும் பொழுது இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்குனா ப்ளஸ்ஸு. இங்கே எக்ஸின் அடுக்கு 4 ஓட கெழு வந்து 1, இங்கே வந்து 2 இருக்குது. அப்போ 1 2ஐயும் பெருக்குனா 2. இங்கே எக்ஸின் அடுக்கு 4 எக்ஸின் அடுக்கு 6, சாரி எக்ஸின் அடுக்கு 4 எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்கு. அப்போ எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் 4 எக்ஸின் அடுக்கு 6ன்னு வந்துடும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு டேஸ் இருக்குது, இங்கே ஒரு டேஸ் இருக்குது, அதே போல் இங்கே ஒரு டேஸ் இருக்குது. இப்போ இந்த டேஸை எப்படி நிரப்பலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அதை நிரப்புறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே இருக்கக்கூடிய எக்ஸின் அடுக்கு 4 ஒய்யின் அடுக்கு 3 இருக்குது. அதே போல் இங்கே 4 எக்ஸின் அடுக்கு 5 ஒய்யின் அடுக்கு 4ன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ்ஸு இந்த எக்ஸின் அடுக்கு 4 ஒய் கியூபோட கெழு வந்து 1. அப்போ இந்த ப்ளஸ்ஸையும் இங்கே இருக்கக்கூடிய குறியையும் பெருக்கினாதான் இந்த ப்ளஸ்ஸுங்கிற குறி இங்கே வரும். அப்போ இங்கே ப்ளஸ்ஸுனா இங்கே என்ன இருக்கும்? ப்ளஸ்ஸு தான் இருக்கும். இப்போ இங்கே 4 இருக்குது. இப்போ இந்த ஒன்னையும் எதையும் பெருக்குனா இங்கே 4 வரும். இங்கே 1 இருக்குது, இங்கே எதை பெருக்குனா இங்கே 4 வரும் அப்படின்னா 4ஆல் பெருக்கணும். சரிங்களா? ஒன்னையும் நாலையும் பெருக்குனா தான் இங்கே 4 கிடைக்கும். அதே போல் எக்ஸின் அடுக்கு 5ன்னு இருக்குது, இங்கே எக்ஸின் அடுக்கு 5 இருக்குது, இங்கே எக்ஸின் அடுக்கு 4 இருக்குது. அப்போ எக்ஸின் அடுக்கு 1 பெருக்கல் எக்ஸின் அடுக்கு 4, இதை பெருக்கும் பொழுது தான் எக்ஸின் அடுக்கு 5 கிடைக்கும். இங்கே ஒய்யின் அடுக்கு 3 இருக்குது. அப்போ இங்கே எதால் பெருக்கணும் அப்படின்னா ஒய்யின் அடுக்கு 1, ஒய்யின் அடுக்கு 1ஐயும் ஒய்யின் அடுக்கு 3ஐயும் பெருக்கும் பொழுது தான் ஒய்யின் அடுக்கு 4ங்கிறது நமக்கு கிடைக்கும். புரியுதா மாணவர்களே? இந்த ஸ்டெப்ஸு ரொம்ப முக்கியமானது. முதல் குறியை பெருக்கணும், அப்புறம் எண்களை பெருக்கணும், அதுக்கடுத்து எழுத்தை பெருக்கணும். அடுத்தது பாருங்க, இப்போ இங்கே ஒரு டேஸ் இருக்குது. இப்போ இந்த 2xyzையும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மதிப்பையும் பெருக்குனாதான் இந்த மதிப்பு கிடைக்கும். மைனஸ் 14 xyz ஸ்கொயர்னு கிடைக்கும். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ வெவ்வேறு குறியை பெருக்கும் பொழுது இங்கே மைனஸ் கிடைக்கும். அப்போ இங்கே ப்ளஸ் அப்படின்னா இங்கே வரக்கூடிய மதிப்பு என்னது? மைனஸ். இந்த குறி வந்து மைனஸ். அப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்குனாதான் நமக்கு மைனஸ் கிடைக்கும். இங்கே 14 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ 2 எதால் பெருக்குனா இந்த 14 கிடைக்கும்? 2 7ஆல் பெருக்கும் பொழுது தான் 14 கிடைக்கும். இங்கே எக்ஸின் அடுக்கு 1 இருக்குது. இங்கே அப்போ எதால் பெருக்கணும்? இங்கே எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த எக்ஸின் அடுக்கு 1 அப்படியே இங்கே வந்துடும். இந்த ஒய்யின் அடுக்கு 1 அப்படியே இங்கே எதுவுமே தேவையில்லை. அதே போல் ஒய்யின் அடுக்கு 1 வந்துடும். ஆனால் இங்கே இஜெட்டின் அடுக்கு 1 இருக்குது, இங்கே இஜெட்டின் அடுக்கு 2 இருக்குது. அப்போ இங்கே இஜெட் இருக்கணும். இஜெட்டின் அடுக்கு 1, இந்த இஜெட்டின் அடுக்கு 1ஆல் பெருக்கும் பொழுது தான் நம்ம இஜெட்டின் அடுக்கு 2ங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே போல தான் இந்த இடத்துல பாருங்க, இப்போ 2 y square Z இருக்கு, இங்கே மைனஸ் 10 xy square z கியூப்னு இருக்கு. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்கு. அப்போ இங்கே எதால பெருக்கணும்? இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு. அப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும் பொழுது தான் இங்கே மைனஸ் கிடைக்கும். இப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 10 இருக்குது. அப்போ எதால பெருக்கணும்? 5ஆல் பெருக்கணும். அப்போ 2ஐயும் 5ஐயும் பெருக்கும் பொழுது தான் நமக்கு 10 கிடைக்கும். அடுத்து பாருங்க, இங்கே இருக்க எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் எதுவுமே இல்லை. அப்போ பெருக்கும் பொழுது எக்ஸ் அப்படியே வந்துடும். இந்த ஒய் ஸ்கொயர் அப்படியே இருக்குது, அந்த ஒய் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இங்கே எதுவுமே இல்லை. பெருக்கும் பொழுது ஒய் ஸ்கொயர் வந்துடும். இங்கே இஜெட்னு எடுக்க 2 இருக்குது, இங்கே இஜெட்னு எடுக்கு 1 இருக்குது. அப்போ பெருக்கும் பொழுது இஜெட்னு எடுக்கு 3ங்கிறது வந்துடும். இப்போ பாருங்க, இங்கே எல்லாமே மதிப்புகள் வந்துருச்சு. அதே போல் இங்கே இந்த பக்கமும் மதிப்புகளை வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் இந்த கேப் எல்லாத்தையுமே நம்ம ஃபில்அப் பண்ணிடலாம். இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ வெவ்வேறு குறியை பெருக்கும் பொழுது மைனஸு ஓரன் 2, எக்ஸின் அடுக்கு 4, எக்ஸின் அடுக்கு 1. அப்போ எக்ஸின் அடுக்கு 5, ஒய்யின் அடுக்கு 1. அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ். அப்போ ப்ளஸ்ஸு 1ஐயும் 1ஐயும் பெருக்குனா 1, எக்ஸின் அடுக்கு 4, எக்ஸின் அடுக்கு 4. அப்போ எக்ஸின் அடுக்கு 8, ஒய்யின் அடுக்கு 3. அடுத்து இங்கே பாருங்க, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ். அப்போ ப்ளஸ்ஸு 1ஐயும் 2ஐயும் பெருக்குனா 2, எக்ஸின் அடுக்கு 4, எக்ஸின் அடுக்கு 1. அப்போ எக்ஸின் அடுக்கு 5, ஒய்யின் அடுக்கு 1, இஜெட்டின் அடுக்கு 1. இந்த அடுக்கில் வரக்கூடிய இந்த 1 போடலாம், போடாமல் இருக்கலாம். போடாட்டி 1 இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ். அப்போ மைனஸு 1ஐயும் 5ஐயும் பெருக்குனா 5, இங்கே எக்ஸின் அடுக்கு 4, எக்ஸின் அடுக்கு 1. அப்போ எக்ஸின் அடுக்கு 5, அப்புறம் இஜெட் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது, இங்கே எதுவுமே இல்லைங்கிறனால இஜெட் ஸ்கொயர் பெருக்கி அப்படி எழுதிடலாம். அடுத்து இங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, அப்போ பெருக்குனா ப்ளஸ்ஸு 4 2 8, எக்ஸின் அடுக்கு 1, எக்ஸின் அடுக்கு 2, அப்போ எக்ஸின் அடுக்கு 3, ஒய்யின் அடுக்கு 1. அடுத்து ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 2 8, எக்ஸின் அடுக்கு 1 1, அப்போ எக்ஸின் அடுக்கு 2, ஒய்யின் அடுக்கு 1 1, ஒய்யின் அடுக்கு 2. அடுத்து இங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு 4 2 பெருக்குனா 8, எக்ஸின் அடுக்கு 1, எக்ஸின் அடுக்கு 1, அப்போ எக்ஸின் அடுக்கு 2, ஒய்யின் அடுக்கு 1, ஒய்யின் அடுக்கு 1, அப்போ ஒய்யின் அடுக்கு 2, இஜெட்டின் அடுக்கு 1 மட்டும் இருக்குது, அப்போ இஜெட்டின் அடுக்கு 1. அடுத்து இங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு மைனஸ், அப்போ மைனஸ் 4 5 20, எக்ஸின் அடுக்கு 1, எக்ஸின் அடுக்கு 1, அப்போ எக்ஸின் அடுக்கு 2, ஒய்யின் அடுக்கு 1, இஜெட்டின் அடுக்கு 2, அப்போ ஒய்யின் அடுக்கு 1, இஜெட்டின் அடுக்கு 2. அடுத்து இந்த பாருங்க, மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, வெவ்வேறு குறிய பெருக்கும் பொழுது மைனஸ், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யோட கெழு வந்து 1 இருக்குது, அப்போ 1ஐயும் 2ஐயும் பெருக்குனா 2, எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர், அப்போ எக்ஸின் அடுக்கு 4, ஒய்யின் அடுக்கு 1. அடுத்து இந்த பாருங்க, மைனஸு மைனஸு, அப்போ ஒரே குறிய பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு, 1ஐயும் 2ஐயும் பெருக்குனா 2, எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 1, அப்போ எக்ஸின் அடுக்கு 3, ஒய்யின் அடுக்கு 1, ஒய்யின் அடுக்கு 1, அப்போ ஒய்யின் அடுக்கு 2. அடுத்து இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, மைனஸு, எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 4, அப்போ எக்ஸின் அடுக்கு 6, ஒய்யின் அடுக்கு 1, ஒய்யின் அடுக்கு 3, அப்போ ஒய்யின் அடுக்கு 4, மைனஸு ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறி பெருக்கும் பொழுது மைனஸு, ஓரன் 2, எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 1, அப்போ எக்ஸின் அடுக்கு 3, இங்கே ஒய்யின் அடுக்கு 1, ஒய்யின் அடுக்கு 1, அப்போ ஒய்யின் அடுக்கு 2, இங்கே இஜெட் எதுவுமே இல்லை, இங்கே இஜெட் அடுக்கு 1. அடுத்தது மைனஸு மைனஸு ஒரே குறியை பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யோட கெழு 1, இங்கே 5, அப்போ ஓரஞ்சு 5, எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 1, அப்போ எக்ஸின் அடுக்கு 3, ஒய் இஜெட் ஸ்கொயர், ஒய்யின் அடுக்கு 1, இஜெட்டின் அடுக்கு 2. அடுத்து இங்கே பாருங்க, இங்கேயும் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு 2 2 4, எக்ஸ் ஸ்கொயரு ஒய் ஸ்கொயரு இஜெட்டின் அடுக்கு 1. நீங்கள் பார்த்துங்க, எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்கும், ஒய் ஸ்கொயர் இருக்குது, இஜெட்டின் அடுக்கு 1. அடுத்தது இங்கே பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 2 4, x Y cube இஜெட்டின் அடுக்கு 1. அதே போல் இங்கேயும் 1 போட்டுக்கலாம். அடுத்து இங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ஓரன் 2, எக்ஸின் அடுக்கு 4, ஒய்யின் அடுக்கு 5. எப்படி 5 வந்து தெரியுதா? ஒய்யின் அடுக்கு 3, ஒய்யின் அடுக்கு 2, அப்போ கூட்டும் பொழுது 3 + 2 5, இஜெட்டின் அடுக்கு 1. அதே போல் தான் அடுத்து இங்கே ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ்ஸு 2 2 4, எக்ஸு ஒய்யின் அடுக்கு 3 இஜெட்டின் அடுக்கு 2 எப்படி வந்துச்சுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது இங்கே பாருங்க, மைனஸ் 3 எக்ஸ் ஒய் ஜெட் இருக்குது, ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 3 2 6 எக்ஸின் அடுக்கு 3 ஒய் இஜெட்டு அடுக்கு 1 1. அடுத்து இந்த இடத்துல மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 3 2 6 எக்ஸு ஸ்கொயரு ஒய் ஸ்கொயரு இஜெட்டின் அடுக்கு 1. அடுத்து இந்த இடத்துல ப்ளஸ் மைனஸ் மைனஸ் 1 3 3 எக்ஸின் அடுக்கு 5 ஒய்யின் அடுக்கு 4 இஜெட்டின் அடுக்கு 1. அதே போல் இங்கே ப்ளஸ் மைனஸ் மைனஸ் 3 2 6 எக்ஸின் அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 2 இஜெட்டின் அடுக்கு 2. ஏன்னா இங்கே எக்ஸின் அடுக்கு 1, இதே போல் இங்கே 1, அதே போல் ஒய்யின் அடுக்கு 1 இஜெட்டின் அடுக்கு 1, ஒய்யின் அடுக்கு 1 இஜெட்டின் அடுக்கு 1. அதுதான் பெரிய தீர்க்கும். அடுத்தது பாருங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 3 5 15 எக்ஸின் அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 1 இஜெட்டின் அடுக்கு 3. அடுத்து இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ மைனஸ் 7 2 14 எக்ஸ் ஸ்கொயரு இஜெட்டு. இங்கே பாருங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 7 2 14 எக்ஸு ஒய் இஜெட்டு. அடுத்து இந்த இடத்துல ப்ளஸ் இந்த மைனஸ் மைனஸு 4 7 7 எக்ஸின் அடுக்கு 4 ஒய்யின் அடுக்கு 3 இஜெட்டு. அடுத்து இந்த இடத்துல மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 7 5 35 எக்ஸு இஜெட்டின் அடுக்கு 3. புரியுதா மாணவர்களே? இந்த விஷயங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரே குறிய பெருக்குனா ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறிய பெருக்குனா மைனஸ். அதே போல் இரண்டு உறுப்புகளை பெருக்கும் பொழுது முதல்ல குறிய பெருக்குங்க, அதுக்கடுத்து எண்களை பெருக்குங்க, அதுக்கடுத்து எழுத்து பெருக்குங்க. ரொம்ப ஈஸியாக இந்த கணக்கு நம்ம செஞ்சிடலாம். புரியுதா மாணவர்களே? நன்றி.